சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு செந்தில் பாலாஜி ஒத்துழைக்க மறுக்கிறார் என அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்கும்படி சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்குகளின் விசாரணை முடியும் வரை சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. தள்ளுபடி செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்து அவர் உயர்நீதிமன்றத்தில் வேறு ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணையில் பதிலளித்திருக்கும் அமலாக்கத்துறை மனு மேல் மனுவாக தாக்கல் செய்து விசாரணையை மனுதாரர் தாமதப்படுத்துகிறார். உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் விசாரணை நீதிமன்ற நடவடிக்கைக்கு மனுதாரர் ஒத்துழைப்பு அளிக்கவில்லை. குற்றச்சாட்டு பதிவு செய்யவும் விசாரணையை துவங்கவும் அனுமதிக்கவில்லை என தெரிவித்திருக்கிறது. அமலாக்கத்துறையை பொறுத்தவரை தாமதமின்றி விசாரணையை துவக்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் மாநில அரசில் மனுதாரருக்கு செல்வாக்கு இருக்கிறது எனவும் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்த வழக்கில் சட்டப்படியான நடவடிக்கையை எடுப்பது மாநில அரசின் தனிப்பட்ட உரிமை. அரசின் கட்டுப்பாட்டில் அந்த குற்றப்பிரிவு போலீசார் இருப்பதாகவும் அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியிருக்கிறது. சட்டவிரோதமான பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுவிட்டால் அது தனிப்பட்ட வேறு வழக்காகி விடுகிறது. வழக்கின் விசாரணையை நிறுத்தும் நோக்கில் இந்த மனுவை மனுதாரர் தாக்கல் செய்திருக்கிறார். இது சட்ட நடவடிக்கையை துஷ்பிரயோகம் செய்வது போன்றது. விசாரணை நடவடிக்கையை தாமதப்படுத்தும் நோக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் இந்த மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்த உயர்நீதிமன்றம் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சூழலில் செந்தில் பாலாஜி கட்டாயம் விடுதலையாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திமுக கவுன்சிலர் தியாகராஜன் என்பவர் மொட்டையடித்துக் கொண்ட காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. பல பேருக்கு மொட்டையடித்தவர் விடுதலையாக வேண்டுமென்று ஒருவர் மொட்டையடித்துக் கொண்டால் போதுமா? இதுதான் திமுகவின் பகுத்தறிவு பாரம்பரியமா என்று பலரும் இணையத்தில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சூழலில் கோவையில் வாக்காளர் பெயர் நீக்கத்திற்காக மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி ஆட்சியரிடம் முறையீடு செய்துள்ளனர். கோவை லோக்சபா தொகுதியில் இருபத்தி ஓரு லட்சத்து ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு வாக்காளர்கள் இருப்பதாக பட்டியல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த முறை ஓட்டுப்பதிவு செய்ய சென்ற வாக்காளர்களில் பலரது பெயரும் நீக்கப்பட்டிருந்தது. இதை கண்டித்தும் ஓட்டுரிமை மறுக்கப்பட்ட வாக்காளர்களுக்கு மட்டும் ஜூன் நான்காம் தேதிக்குள் ஓட்டு போடுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் பப்ளிக் ஃபார் அண்ணாமலை என்ற அமைப்பை சேர்ந்த தன்னார்வலர்கள் என் ஓட்டு என் உரிமை என்ற தலைப்பில் கோவையில் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
பிறகு மாவட்ட தேர்தல் அதிகாரியான கலெக்டர் கிராந்திகுமாரை சந்தித்து மனு ஒன்றும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து பாஜக மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் கூறும்போது, கோவையில் பணம் கொடுத்தாலும் மக்கள் அதை வாங்கினாலும் ஓட்டு போட மாட்டார்கள் என தெரிந்தே வாக்காளர்களது பெயர்களை நீக்கியிருக்கிறார்கள். ஒரு லட்சம் ஓட்டுகள் காணவில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியது உண்மைதான். மொத்தம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்ட போதும் ஒவ்வொரு பூத்திலிருந்தும் இருபது முதல் ஐம்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பாஜகவுக்கே தொடர்ந்து ஓட்டளிக்கக்கூடியவர்கள் என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களது விரல்களில் வாக்களித்த மை இருக்கிறது. வாக்களித்தவர்களே நாங்கள் வாக்களிக்கவில்லை என்று கூறி ஏமாற்றி போராடுகிறார்கள் என கொத்தடிமை ஊடகங்கள் செய்தி பரப்பி வருகின்றன. ஒரு குடும்பத்தில் ஓட்டு போடுவதற்காக வெளிநாட்டிலிருந்து வந்தவருக்கு ஓட்டு இல்லை என்று அவர் திரும்பிச் சென்று விட்டால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவருக்காக போராட மாட்டார்களா? அல்லது வாக்களிக்காத மக்களுக்காக வாக்களித்தவர்கள் ஒன்று சேரக்கூடாதா? நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக திமுக போராடும் போது அதில் இணைந்தவர்கள் அனைவரும் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களா அல்லது மருத்துவ படிப்பு கிடைக்காமல் தற்கொலைக்கு முயன்றவர்களா என்று அறிவார்ந்த திமுக விளக்குமா என்பதே நமது கேள்வியாக இருக்கிறது.
கோவை பொதுமக்கள்லாம் சேர்ந்து இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல முதல் முறையாக ஒரு கேண்டிடேட், எங்களோட எம்பி கேண்டிடேட் திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் public for Annamalai, P F A, public for Annamalai அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். எங்களோட பணி என்னவா இருந்ததுன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர், ஒரு தூய்மையானவர், ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட பதினா பதினெட்டாயிரம் தன்னார்வலர்களை வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம். சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பார்த்திருக்கோம். As a பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பார்த்திருக்கோம் திரு அண்ணாமலைஜி அவருக்கு. அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு சார்ந்தவங்க, நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க, ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு, தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. கோபம் ஒரு பக்கம், மன வேதனை ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சதியை செய்ய சதியை செய்திருக்கிறார்கள். அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம். அது வந்து சாம்பிள் தான், இது ப்ரூஃப், ஒரு சின்ன ப்ரூஃப். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்டம்பாளையம் ஒரு சின்ன ப்ரூஃப் தான். அது இல்லாம எல்லா பூத்துலயும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு அப்படின்னு கணக்கரே, இதுக்கு இது கணக்கே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதை கண்டித்து, ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய எங்களுடைய நோக்கம் என்னன்னா, கண்டிப்பா வந்து மாவட்ட ஆட்சியாளர் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும். கண்டிப்பா தீர்வு கொடுக்கணும். ஏன்னா ஆமாங்க உங்களோட டெலிட் ஆயிடுச்சுங்க சாரிங்க அப்படின்னு சொன்னா பத்தாது, எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி அடுத்த வரப்போற சட்டசபை தேர்தலில் இந்த மாதிரி நடக்க கூடாது, இந்த மாதிரி நடக்க விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம எடுத்து முன்னெடுத்து நடத்தியிருக்கோம். வணக்கம். கண்டிப்பா அவர் பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறோம்.
அரசியல் கட்சிகள் முன்ன
நாங்க வந்து அண்ணா நல்லா புரியும், நாங்க அரசியல் கட்சி கிடையாது, புரியுதுங்களா? நாங்க அரசியல் கட்சி கிடையாது. அரசியல் கட்சி ஏன் பார்க்கல, அதிகாரிகள் ஏன் பார்க்கல, இதுக்கு கேள்வி பதில் கேள்வி சொல்றது பதில் சொல்றதுக்கு நான் இல்லைங்க. அது அவங்க இல்ல, அரசியல் கட்சி தலை எங்க தலைவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார் இல்லையா?
குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவருக்காக பேசுறீங்களா? அதுக்காக கேக்குறோம்.
எங்க தலைவர் இந்தியாவே பார்க்கணும், எங்க தலைவர் அவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார். நாங்க அவரை தலைவரா எடுத்துக்கிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்றோம். அப்படி இருக்கும்போது பொதுமக்களாக தான் நாங்க இந்த குறையை சொல்றோம். இதுல யாரு சொல்லலைங்கிற முக்கியம் இல்லைங்க, யாரு சொல்லலைங்க, என்ன விஷயம் நடந்திருக்குங்கிறதா முக்கியம். திருப்பி திருப்பி வந்து ஏன் வந்து பார்க்கல ஏன் பார்க்கலங்கிற ஒரு கேள்வியே ஒரு ஒரு சரியான கேள்வியா இருக்காது.
இந்த நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை விவிபிஏடி ஒப்புகை சீட்டோடு சரிபார்க்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இவை ஒருபுறம் இருக்க, கோவையை போன்றே சென்னையின் பல பகுதிகளிலும் தேர்தலின் போது குளறுபடிகள் நடந்ததாக பாஜக குற்றம் சாட்டியிருந்தது. இந்த சூழலில் மக்களவைத் தேர்தலின் போது ஆழ்வார்பேட்டையில் இருக்கும் நூற்றி முப்பத்தி நான்காவது வார்டின் பதிமூன்றாவது வாக்குச்சாவடியில் முகவராக இருந்த பாஜக நிர்வாகி கௌதமனை திமுகவினர் தாக்கியதாக தொகுதி வேட்பாளர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். ஆழ்வார்பேட்டையில் இருக்கும் கௌதமின் வீட்டிற்கு சென்ற குடிநீர் வாரிய அதிகாரிகள் அவரது வீட்டில் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்கிறதா என பார்வையிட்டதாக கூறப்படுகிறது. இதையொட்டி கௌதமன் வீட்டிற்கு சென்று நடந்தவற்றை கேட்டறிந்த தமிழிசை அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திமுக அரசு அதிகாரிகளை வைத்து பாஜகவினரை மிரட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கௌதம் ஒரு பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்தவர். ஆனால் அவர் பாஜக ஆதரவாளர் என்பதால் உயர் சாதியினர் என்று எண்ணி திமுக சாதி அரசியலை கையில் எடுத்து செயல்படுத்துகிறது. கௌதமன் வீட்டில் சாதாரண பம்ப் வசதிதான் இருக்கிறது. ஆனால் அவரது வீட்டிற்கு சென்ற குடிநீர் அதிகாரிகள் அவரது வீட்டில் மெட்ரோ குடிநீர் இணைப்பு இருந்தால் அதை துண்டிப்பதாக கூறியுள்ளனர். ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால் உடனே மின்சாரம் தண்ணீரை எல்லாம் துண்டித்துவிட முடியுமா? திமுகவிற்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது. இதுபோன்ற மிரட்டல் அரசியலுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். அரசாங்க அதிகாரிகளை வைத்து இத்தகைய நாடகங்களை நடத்த வேண்டாம் என்று முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். இனியும் இதுபோன்று நடந்தால் பாஜக சும்மா இருக்காது என்று தமிழிசை அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதுபோன்றே பெண் கிராம நிர்வாக அலுவலர் ஒருவரை திமுக நிர்வாகி தேர்தலின் போது வயிற்றில் எட்டி உதைத்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் முகையூர் அடுத்த கூடலூர் கிராம நிர்வாக அலுவலராக இருக்கும் சாந்தி என்பவர் தேர்தல் வாக்குப்பதிவின் போது இரவு வாக்குச்சாவடியில் பணியில் இருந்த அதிகாரிகளுக்கு உணவு வழங்கியிருக்கிறார். அப்போது தான் வாங்கி வந்த உணவைத்தான் சாந்தி கொடுத்து விட்டதாக கூறி திமுக மாவட்ட கவுன்சிலர் ராஜீவ்காந்தி கிராம நிர்வாக அலுவலர் சாந்தியை கன்னத்தில் அறைந்ததோடு தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனை அங்கிருந்த அனைத்து அதிகாரிகளும் தடுத்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் வாக்குப்பட்டிகள் எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு மதுபோதையில் இரவு பத்து மணிக்கு வாக்குச்சாவடிக்கு வந்த ராஜீவ்காந்தி கிராம நிர்வாக அலுவலர் சாந்தியை தலைமுடியை பிடித்து இழுத்துச் சென்று வயிற்றிலேயே எட்டி உதைத்ததாகவும் ஊர் மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். வலியால் துடித்த சாந்தி சிறிது தூரம் நடந்த பிறகு அங்கிருந்து மயங்கி விழுந்திருக்கிறார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சாந்தி அளித்த புகாரின் பேரில் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் இது தொடர்பாக கிராம மக்களும் தனியாக புகார் மனு ஒன்றை காவல் நிலையத்தில் வழங்கியுள்ளனர். வழக்கு பதிவு செய்யப்பட்டது தெரிந்த உடனேயே திமுக கவுன்சிலர் ராஜீவ்காந்தி தலைமறைவாகி இருக்கிறார். அவரை காவல்துறை தேடி வந்த நிலையில் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதே பாமக வேட்பாளர் மீது தேவையில்லாத புகார் தெரிவித்த ராஜீவ்காந்தி அந்த புகார் மனுவை சாந்திதான் காவல் நிலையத்தில் அளித்தார் என்பது போல மாற்றி கையெழுத்து போடுமாறு வற்புறுத்தியிருக்கிறார். இதற்கு சாந்தி மறுத்துவிட்டதால் முன்விரோதம் காரணமாக அவரை தாக்கியதாக விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ன விரோதம் காரணமாக இருந்தாலும் ஒரு பெண் அதிகாரியை கொடூரமாக தாக்கியிருப்பதை மங்கையர் திலகம் கனிமொழி அவர்களும் நமது முதல்வரும் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதே நமது கேள்வியாக இருக்கிறது. இதுபோன்ற அறிவில்லாத விஷயங்கள் மட்டுமல்லாது எல்லாவற்றிலுமே பங்காளி கட்சிகள் ஒன்றுக்குள் ஒன்றானவர்கள்தானா என்ற சந்தேகத்தை பலரும் தற்போது எழுப்பி வருகின்றனர். விஜயபாஸ்கர் வழக்கில் அமலாக்கத்துறைக்கு ஆவணங்களை தர முடியாது என்று தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை வாதம் செய்திருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் அமலாக்கத்துறைக்கு ஆவணங்களை வழங்குவதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவி ரம்யா மீது சொத்து குவிப்பு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அவர் தொடர்புடைய ஐம்பத்தி ஆறு இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த சூழலில் ஆவணங்களை அமலாக்கத்துறைக்கு வழங்குவதில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு என்ன விதமான தயக்கம் இருக்க முடியும் என்பது பலரது சந்தேகமாக இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவிற்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று முன்னர் முழங்கிய இதே திமுக தான் பாஜகவையும் பிரதமரையும் வாஷிங் மிஷின் என்று விமர்சிக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு ஒருமுறை போதைப் பொருட்கள் குறித்த செய்திகள் வருவது வாடிக்கையாக இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அருகே ஒரு இறால் பண்ணையில் மத்திய சுங்கத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் ஆய்வு நடத்திய போது நூற்றி பதினோரு கோடி ரூபாய் அளவிலான போதைப் பொருட்கள் சிக்கியிருக்கிறது. இந்த பண்ணையின் உரிமையாளரான ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுல்தான் என்பவர் தலைமறைவாக இருக்கிறார். அவரை பிடிப்பதற்கு சுங்கத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சுல்தானின் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்ட நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அவர் இலங்கைக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் அல்லது வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இது மட்டுமல்லாமல் ஆவடி அருகே முத்து என்ற நபரும் அவரது நண்பரும் கஞ்சா போதையில் செல்போனில் தகாத வார்த்தைகளில் சத்தமாக பேசியுள்ளனர். அதை பார்த்த அங்கிருந்த சந்திரலேகா என்ற பெண்மணி தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது, அருகில் பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறார்கள் என்று முத்துவை கண்டித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த முத்து மற்றும் அவரது நண்பர்கள் இருவரும் தங்களது அறையில் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து வந்து சந்திரலேகாவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் சந்திரலேகாவிற்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதை தடுக்க வந்த ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளரின் மகள் சீதாலட்சுமி, அவரது மகன் காமேஷ் ஆகியோரையும் வீடு புகுந்து சரமாரியாக தாக்கியதோடு கண்ணில் பட்டவர்களை எல்லாம் பட்டாக்கத்தியால் வெட்டியுள்ளனர். இதில் தாக்கப்பட்ட காமேஷ் என்பவர் பதினேழு வயதுடைய சிறுவன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறகு தப்பித்துச் சென்று தலைமறைவாக இருந்த இந்த நபர்களை அரை மணி நேரத்தில் காவல்துறையினர் கைது செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டு நிலவரங்கள் இந்த வகையில் இருக்க, டெல்லியில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு நூறு கோடி லஞ்சம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசியல்வாதி என்பதற்காக அவருக்கு சலுகை காட்ட முடியாது எனவும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. நூறு கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுத்தவருக்கு நூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும் வகையில் அவருக்கு சாதகமாக மதுபான கொள்கையில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் வலுவான ஆதாரம் இருந்த காரணத்தால் தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அரசியல்வாதி என்பதற்காக சலுகை காட்ட முடியாது என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. மேலும் மதுபான கொள்கை முறைகேடு நடந்தபோது கெஜ்ரிவால் நூற்றி எழுபது மொபைல் போன்களை பயன்படுத்தியிருக்கிறார். பிறகு அவரோடு சேர்ந்து முப்பத்தி ஆறு பேர் அதனை அழித்துள்ளனர். சோதனை மற்றும் விசாரணையின் போது தற்போது பயன்படுத்தும் அலைபேசியின் கடவுச்சொல்லை பகிர்ந்து கொள்வதற்கு அவர் மறுக்கிறார். விசாரணைக்கு எந்தவிதமான ஒத்துழைப்பும் வழங்குவது இல்லை. ஆவணங்களில் இருப்பவற்றிற்கு முரணாகவே பதிலளிக்கிறார் என்று அமலாக்கத்துறை தனது மனுவில் தெரிவித்திருக்கிறது. இப்படி விசாரணைக்கு கூட ஒத்துழைக்காத தைரியசாலிகளை வைத்துக்கொண்டு பாஜகவை எதிர்ப்பதற்கு கூட்டணி அமைத்திருக்கும் காங்கிரஸ் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எங்கு இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தாமரை வணக்கம். ஜெய்ஹிந்த்.